ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். திருஅன்பில் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இருக்குது. 108 திவ்ய தேசங்களில் விஷ்ணுவுக்காக படைக்கப்பட்ட திவ்ய தேசங்களில் இந்த திவ்ய தேசமும் ஒன்று. இங்கே கோவில் வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால உற்சவருடைய தரிசனம் மட்டுமே தான் இருக்குது. மூலவருடைய தரிசனம் கும்பாபிஷேக வேலைகளுக்கு அப்புறம் தான் நம்மளால் போய் பார்க்க முடிகிற மாதிரி இருந்தது. நம்ம இப்போ கோவில் என்ட்ரன்ஸில் தான் நம்ம இருக்கோம். இங்கே உள்ள பெருமாள் சுந்தரராஜனாகவும் மனைவி லட்சுமி தாயார் சுந்தரவல்லி தாயாராகவும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. கோபுரம் தாரக விமானம், குளம் தீர்த்த குளம்னு நம்ம சொல்கிறது வந்து மண்டுக தீர்த்தமாக இருக்குது. ராஜகோபுரம் வந்து கிழக்கு நோக்கி 3 அடுக்கு அமைப்பை கொண்டு இருக்குது. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவ்வளோ ஒரு அழகான அமைப்பில் இருக்குது. சுதபர் முனிவருக்கு, அதாவது துர்வாச முனிவர் வந்து சுதபர் முனிவருக்கு சாபம் விட்டுறாரு. அந்த சாபத்தை நீக்க இந்த தீர்த்தத்தில் தவளையாக இருந்து திரும்பி அவருடைய உருவத்தையே எடுத்த தலம் தான் இந்த தலம். அதனால் நமக்கு சாப விமோச்சனம் நீங்கணும், பலவிதமான தோஷங்கள் நீக்கணும் அப்படின்னா நம்ம இந்த கோவிலில் வந்து வழிபடுறது ரொம்பவுமே நல்லது. எங்களால் மூலவர் தரிசனம் பண்ண முடியல. அதற்கு பதிலாக உற்சவருடைய தரிசனம் மட்டும்தான் இருந்தது. மூலவர் எந்த அமைப்பில் இருப்பாரோ அதை அப்படியே டிராயிங்கில் அப்படியே பண்ணி அவ்வளோ ஒரு அழகாக தத்ரூபமாக நமக்கு உற்சவருடைய பேக் சைடில் நமக்கு வச்சுருந்தாங்க. நாங்கள் போயிருந்தப்போ பெருமாளுக்கு வந்து முத்தங்கி தரிசனம் இருந்தது. பூதேவி வந்து அவங்களுடைய பாதத்திலேயே இருந்து வழிபடுற மாதிரியும் அமைச்சிருந்தது. ரொம்பவுமே சிறப்பு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது தஞ்சாவூர் மாவட்டத்திலே இருக்கிற ஸ்ரீ அப்பால ரெங்கநாதர் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் 108 திவ்ய தேசங்களில் 8வது திவ்ய தேசமாக இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கோவிலடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இவருடைய இன்னொரு பெயர் அப்பக்குடத்தான் பெருமாள் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. ஸ்ரீரங்கத்திற்கு முன்பே இந்த பெருமாள் எழுந்தருளியதனால ஆதிரங்கம் என்ற பொருளில் அப்பால ரங்கம் அப்படின்னு பெயர் வந்ததாகவும் சொல்கிறாங்க. இது ஒரு மாடக்கோவில். பெருமாளுடைய காலின் அடியில் வந்து பூதேவி மிகவும் அழகுடன் வந்து வீட்டிருக்கிறது. அவ்வளோ ஒரு தத்ரூபமான உணர்ச்சியாக இருக்குது. இங்கே எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா பரமபத வாசல்லாம் நமக்கு வந்து அந்த டயத்தில் தான் நமக்கு திறந்திருக்கும், சொர்க்க வாசல் திறப்பலாம். ஆனால் இந்த கோவிலில் பரமபத வாசல் எப்பொழுதுமே நமக்கு திறந்திருக்கு. நம்ம இப்போ பரமபத வாசல் வழியால் தான் நம்ம இப்போ வந்துகிட்டு இருக்கோம். இது ஒரு மாடக்கோவில். நம்ம பெருமாளை தரிசிக்கிறதுக்கும் மேலே ஏறி தான் நம்ம கும்பிடுற மாதிரி இருக்குது. பரமபதல் வாசல் வழியால் நம்ம வெளியில் இறங்கி வர்ற மாதிரி ஒரு அமைப்பில் அமைச்சிருக்காங்க. அடுத்தது தாயார் சன்னதியும் அதே போல நம்ம அப்படியே சுற்றுப்பிரகாரத்தில் நம்ம சுற்றி வந்தோம் அப்படின்னா நம்ம தாயார் சன்னதியும் நம்ம தரிசிக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இது நம்ம அப்படியே கோவில் அவுட் சைடில் நம்ம அப்படியே சுற்றி வந்தோம் அப்படின்னா பேக் சைடில் தாயார் சன்னதியும் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் உயரமாக தான் ஏறி போய் நம்ம தாயாரை தரிசிக்கிற மாதிரியும் இருக்குது. இந்த கோவில் பஞ்சரங்க தலங்கள், பெருமாளோட தலங்களில் வந்து ஒரு 5 தலங்கள் வந்து பஞ்சரங்க தலங்களாக இருக்குது. அதில் இந்த தலங்களும் ரொம்ப மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நமக்கு 108 திவ்ய தேசங்களுக்கான தஞ்சாவூரில் இருக்கிற வீடியோ முடியுது. அதோடைய நம்ம கண்டினியூஷனாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டி மாதா கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிறதுனால நாங்கள் எல்லா கோவிலுக்குமே நாங்கள் போவோம். இந்து கோவில்னு மட்டும் இல்லை, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா இடத்துக்குமே நாங்கள் போவோம். அப்போயே நாங்கள் வர வழியில் மாதாவையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த இடத்துல பார்த்துட்டு வந்தோம். இதில் போனோன்னே பார்த்தீங்க அப்படின்னா மாதா தான் இருந்தாங்க. அவங்களே நம்ம தரிசிச்சுட்டு சைடில் வந்து மெழுகுபத்தி நம்ம ஏற்றுற இடம் எல்லாமே இருந்தது. இது ஒரு புதுசாக இருந்தது. மேலே இயேசுவை இது பண்ணிவிட்டு நம்ம வேளாங்கண்ணிலாம் போயிருந்திருப்போம். அதே ஃபார்மேட்டில் தான் வந்து இங்கேயும் அமைச்சிருந்தாங்க. நாங்கள் இது வரையும் போனது கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் போகிறோம். தீரா குட்டியும் வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தா. அவ்வளோ ஒரு நீட்டாக வச்சுருந்தாங்க. ஜபம் பண்ணுறதுக்கான எந்த ஒரு சைலண்ட்டாக தான் இருந்தாங்க எல்லாருமே. யாருமே சத்தமே போடல. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருந்தது. அதையும் மாதாவே நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வெளியில் வரோம். வெளியில் பார்த்திங்க அப்படின்னா அந்த இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கை வரலாறை வந்து அப்படியே அந்த குடிலில் வந்து ஓவியமாக செஞ்சுட்டு அப்படியே அப்படியே வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வந்தோம். அதில் அதுக்கப்புறம் திருச்சியில் நியரஸ்ட்டு நாங்கள் நெருங்கிட்டோம். அப்படியே நாங்கள் கல்லணையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு கல்லணைக்கு போனோம். நாங்கள் போனது நைட் டைம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கிளியர் கட்டாக அந்த தண்ணியோட ஃப்ளோ வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் அங்கேருந்து நம்ம பார்க்கும்போது வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதில் வந்து சிற்பங்கள், அப்புறம் யானை உருவங்கள்லாம் தனித்தனியாக வந்து பெரிய பெரிய உருவமாக வந்து வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாகவே வந்து லைட் செட்டிங்லாம் நம்ம பார்க்கும்போது வந்து ரொம்பவுமே அழகாக இருக்குது. ஆனால் நம்ம கல்லணையெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா மார்னிங் டயத்தில் போனீங்கன்னா இன்னமுமே அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் இதோட முடியுது. நம்ம அடுத்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வேறொரு ஊரில் இருக்கிற திவ்ய தேசங்கள் மற்றும் முக்கியமான சிறப்புமிக்க கோவில்களையும் பற்றி நம்ம பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.